Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நினைச்சாலே எச்சி ஊறக்கூடிய மாங்காய் பச்சடி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா ஸ்வீட்டான ஒரு பச்சடி, அல்வா மாதிரி இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ ஒரு மாங்காயை நல்லா கழுவி தொடச்சி எடுத்திருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்புக்கு கட் பண்ணால் போதுமானது. இப்போ 200 கிராம் வெல்லம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாங்காய் வந்து 400 கிராம் இருக்கும். அதனால 200 கிராம் வெல்லம். இப்போ வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்னு. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். அதில் நான் வந்து ஒரு 3 காஞ்ச வத்தல் விதையெல்லாம் எடுத்துட்டு நான் கிள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், விதையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு இருக்கும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க மாங்காய் துண்டுகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டால் போதுமானது. இப்போ அதையும் நல்லா ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு வேக விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். இடையில நீங்கள் மூடியை திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளைக்கரைசலையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இப்போ திருப்பி மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வச்சுருப்போம். நல்லா வெல்லமும் மாங்காயும் வெந்து வந்திருக்கும். ஒரு அல்வா பதத்துக்கு வந்திருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்குருவோம். அப்போத்தான் இந்த இனிப்பை தூக்கி காட்டும். அவ்வளோதேங்க. 2 கலர் கிளறி விட்டுட்டோம்னா நம்மளோட மாங்காய் பச்சடி, ஸ்வீட் மாங்காய் பச்சடி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த மாங்காய் பச்சடியை இப்போ நம்ம ஜம்முன்னு செஞ்சாச்சு. அதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.